Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு அக்டோபர் மாசம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும். இந்த ஒரு ஏலக்காய் பல கோடிகளை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையையும் தீர்த்து வைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாள்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். அதுவும் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான தாந்திரிக பரிகாரங்களை நாம செய்யும் போது நிச்சயமா அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரி நம்ம வீட்லயும் பொண்ணும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் நமக்கு இப்போ மகாலய அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் இன்னமுமே விசேஷமானது. நாளைக்கு நமக்கு நவராத்திரியோட ரெண்டாவது நாள். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த நாளைய நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சக்தி வாய்ந்த பரிகாரம்னு சொன்ன உடனே இதுக்கு பெருசா ஏதாவது பொருள் தேவைப்படுமா அப்படின்னு எல்லாம் யோசிக்க தேவையில்லை. நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு எப்பயுமே நம்ம வீட்டுல கிடைக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சுதான், செலவே இல்லாத வகையில தான் பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஏலக்காயை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். அதுவும் ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தாலே நமக்கு போதுமானது. விரிசல் விடாம விதைகள் இருக்கக்கூடிய நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் மட்டும் போதும். இந்த ஏலக்காயில எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள். வேற எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. இந்த வீடியோல நான் சொல்ல போற இந்த தாந்திரிக பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆபீஸ்ல இருந்தும் நீங்க செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மூன்று லெவல்ல நான் பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். இதுல கோல்டு லெவல்னு ஒரு லெவல் இருக்கும். இந்த லெவல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர், பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை உங்களுக்கு நான் கொடுக்கறேன். இந்த வால்பேப்பரை நீங்க டெய்லியும் பார்த்தாலே போதும். இதுவே பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளையும் திருஷ்டி தோஷங்களையும் உங்களுக்கு நீக்கி கொடுக்கும். நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வால்பேப்பர் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணிட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த அக்டோபர் மாசத்துக்கான முதல் வால்பேப்பர் நேத்து நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நம்ம சேனல் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இந்த வால்பேப்பர் கிடைச்சிச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்களால முடியும்னா உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நின்னுக்கிட்டு, அதாவது மேற்கு திசை வெஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நின்னுக்கிட்டு அந்த மூன்றாம் பிறை சந்திரனை உங்க கண்களால தரிசனம் செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்க வீட்டுல பால்கனில கூட நீங்க நின்னுக்கிட்டு செய்யறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு முன்பக்கம் பின்பக்கம் மொட்டை மாடி இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த மாதிரி வெட்ட வெளியில நின்னு செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா பரவாயில்ல, உங்க வீட்டுக்குள்ள வெஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி மேற்கு திசையை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க முன்னோர்கள் கிட்டையும் அந்த பிறை நிலவை தன் தலைமேல சூடி இருக்கக்கூடிய சிவபெருமான் கிட்டையும் சந்திர பகவான் கிட்டையும் துர்கை அம்மன் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கிறதுக்காக நீங்க செய்யலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பல் பல பதிவுகள்ல நாம பார்த்திருக்கோம். இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும். உங்க வீட்டுல அபரிமிதமான பணவரவு ஏற்படணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க.
இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்கு பணவரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காக நீங்க செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிற குறிக்கோளோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்படி ஏலக்காயில இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்ல உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ல தெரியும், அதை நான் சொல்லியும் காமிக்கிறேன். தமிழ்ல எப்படி சொல்லணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். With the crescent moon's energy I manifest wealth effortlessly. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். With the crescent moon's energy I manifest wealth effortlessly. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, மூன்றாம் பிறை சந்திர பகவானின் பேரருளால் நான் வளங்களை எந்தவித சிரமமும் இன்றி ஈர்க்கிறேன். இப்படி நீங்க சொல்லுங்க. எவ்வளவு நேரம் சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க சொல்லலாம். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டாம். உங்க கவனம் ஃபுல்லா இந்த அஃபர்மேஷன்ஸ சொல்றதுல இருக்கட்டும். இப்படி சொல்லும் போது உங்களோட லெஃப்ட் ஹேண்ட்ல மறக்காம அந்த ஏலக்காயை நீங்க வச்சுக்கிட்டே இந்த அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் சொன்னா போதும். மேக்சிமம் உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க ஓபன் ஸ்பேஸ்ல வெட்ட வெளியில நின்னு இந்த அஃபர்மேஷன் சொல்றீங்கன்னா அந்த சந்திர பகவான உங்க கண்ணால பாத்துக்கிட்டே இந்த அஃபர்மேஷன்ஸ நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த ஏலக்காயை எடுத்து கொண்டு வந்து ஒண்ணு பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட பர்ஸ்ல கூட நீங்க வச்சுக்கலாம். சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கிறேன்னு சொல்றவங்க உங்க பர்ஸ்ல இந்த ஏலக்காய வச்சுக்கோங்க. ஒரு மாசம் வரைக்கும் இந்த ஏலக்காய் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாளைக்கு வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நாள்ல இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். இன்ஸ்டன்டா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.